அனைவருக்கும் வணக்கம். மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் மேசம் உங்களுக்காக மட்டுமே இந்த பதிவு. இந்த பதிவில் மிக அதீதமான மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 13 பிப்ரவரி முதல் ராசியின் அதிபதியான செவ்வாயை விட்டு விலகி செல்கிறாருங்க புதன். அப்படி விலகி செல்லக்கூடிய புதன் மிக வலுவாக சனியின் மற்றொரு ஆட்சி வீடான கும்ப ராசியில் அமர்கிறாருங்க. இது மேசராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாக பார்க்கப்படுகிறது. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்தில் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இணைவது லாபஸ்தானத்தில் பல மடங்கு மிகுந்த சிரமத்தை குறைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனிக்கு சூரியன் பகை கிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் சூரியன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே இரு நட்பு கிரகங்களுடனும் தோழமை கொள்ளக்கூடிய புதன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்வது பல்வேறு வகையான மிகுந்த சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் காலசக்கரத்தில் புதனுக்கு நட்பை கொண்டாடக்கூடியவர் என்று அழைக்கப்படுகிறாருங்க. வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். சுபத்துவ பாதையில் பல்வேறு இடங்களிலும் அதே சமயம் பாவகிரக சேர்க்கையால் வெவ்வேறு பலன்களை மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பாவகிரக சேர்க்கையால் இணைந்தாலும் கூட லாபஸ்தானமாகிய 11இல் அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே லாபஸ்தானம் என்பது நிறைந்த நன்மையை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் புதன் சனி மற்றும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகையில நன்மையும் அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நிகழ்வாக நிச்சயமாக அமைகிறது. ஏனென்றால் மேசராசிக்காரர்களுக்கு 3 மற்றும் 6ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. 3ஆம் இடமான தைரிய ஸ்தானாதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்வது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மிக கடினமான சூழ்நிலைகளை கூட தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளி பொருந்திய கிரகமாகவும் அறிவு வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறாருங்க. புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஒருவன் தன்னுடைய வாழ்வில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக அவனுக்கு உடல் உழைப்பு மற்றும் நிச்சயமாக வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒன்றாக அமைந்து விடாது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க புதன். ஒருவர் தன்னுடைய வாழ்வில் மிகுந்த கடின உழைப்பை செயல்படுத்தி கொண்டார் என்றால் நிச்சயமாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடினமாக உழைத்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை மட்டும்தான் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே சமயம் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி நுணுக்கமாக சுமாட்டாக வேலைகளை செய்து முடிக்கும் போது நிச்சயமாக அவற்றில் மிக பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பு நிறைந்திருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன். உதாரணமாக ஒரு பெரிய பாறை ஒன்று இருக்கிறது. அதை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்தி சென்று வைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த பாறையை ஒரு 7-8 பேர் சேர்ந்து தள்ளினால் மட்டும்தான் அது அசைந்து மற்றொரு இடத்திற்கு நகரக்கூடிய அளவிற்கு எடை மிகுந்ததாக காணப்படுகிறது. அப்படிப்பட்ட எடை மிகுந்த பொருளை மனிதன் தன்னுடைய உழைப்பை பயன்படுத்தி நகர்த்தி செல்லும் போது அந்த ஒரு பாறையை நகர்த்தி வைப்பதற்கு சில மணி நேரங்களுக்கு மேல் ஆகும். அது மட்டுமல்லாது அந்த மொத்த வேலையை முடிப்பதற்கு பல காலங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக அமைந்து விடுங்க. ஆனால் அதே சமயம் தன்னுடைய அறிவாற்றலை பயன்படுத்தும் போது லிவர் மெக்கானிசம் என்று சொல்லக்கூடிய கடப்பாறையை வைத்து அந்த பாறையை நகர்த்தும் போது ஒரே நபர் ஒரு இடத்திலிருந்து அந்த பாறை கல்லை தனியாக வேறொரு இடத்திற்கு நகர்த்தி செல்ல முடியும். அப்படி செய்யும் போது மிக எளிதாக அந்த வேலையும் முடிகிறது, நேரமும் மிச்சப்படுகிறது. அந்த மிச்சப்படக்கூடிய நேரத்தை கொண்டு மற்றொரு வேலையை மிகவும் எளிதாக செய்து முடிப்பதற்கான திட்டத்தையும் தீட்டலாங்க. அதுபோன்ற ஒரு வலுவான ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே கடின உழைப்பை நம்பாமல் ஸ்மார்ட்டாக சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயமாக வெற்றி பெற முடியுமா என்றால் அதுவும் கேள்விக்குறிதான். உங்களது கடின உழைப்பும் தெளிந்த அறிவாற்றலும் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் சாதனை புரிவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன். எனவேதான் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு பல்வேறு வகையில முன்னேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க புதன். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் பஞ்சமஸ்தானம் வலுப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான இன்னல்கள், மிகுந்த சிரமம் போன்ற அனைத்தையும் விலக்கி கொடுப்பதற்கான நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொதுவாக சூரியனும் சனியும் இணைந்து சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு இல்லை. ஆனால் அவர்களுடன் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மூன்று கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தில் இருப்பது மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அரிய வரப்பிரசாதம் என்றே சொல்லிவிடலாம். எனவேதான் நீங்கள் திட்டமிடக்கூடிய உத்தியோகம் சார்ந்த பணிகள்ல நல்ல வெற்றி வாய்ப்பு கிடைக்குங்க. புதிய வேலை வாய்ப்பு, அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் உத்தியோக ரீதியான பணிகளை மிக சிறப்பாக செய்யலாம். உத்தியோகத்தில் மிகுந்த சிரமம் என்றால் இருந்தால் நிச்சயமாக குறையும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒத்துழைப்பும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்குங்க. புதிய விஸ்தரிப்பு திட்டங்கள் உட்பட பல்வேறு விஷயங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசியின் அதிபதியான செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறந்த மாறுதலையும் எதிர்கால முன்னேற்றத்திற்காக பல்வேறு வகையான சிக்கல் நிறைந்த விஷயங்களையும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் பல மடங்கு நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு வீற்றிருந்தாலும் சுக்கிரன் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறார். எனவே பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உறுதி செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றம் இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக நிச்சயமாக ஏற்படுகிறது. எனவேதான் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கும் மேசம் உங்களுக்காக மட்டும் நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் 3 கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் பல சிரமம் மிகுந்த காரியங்கள் அனைத்தும் விலகி நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும்.